கருமம், சை, இப்படி ஒரு காதல் தேவையா? அது காதலா என்ன கன்றாவின்னு கூட தெரியல. முக்கோணம் ஒரு கான்வர்சேஷன் வேற. யாரை வச்சு? கமருதீன், பார்வதி, அரோரா. எங்க மூஞ்சியில என்ன இடிச்ச வாயின்னு எழுதி ஒட்டியிருக்கா? ஒரு ஆளு கண்டென்ட் பைத்தியம், ஒரு ஆளு முதல் வாரத்துல என்னென்ன பேசணுமோ அதுடைய டேமேஜை சரி பண்றதுக்காக நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இன்னொரு பைத்தியம், இன்னொன்னு என்ன பண்றதுனே தெரியாத பைத்தியம். இந்த பைத்தியங்கள் கடையில நாங்களும் பைத்தியம். என்ன பண்றது? உள்ள முக்கோண காதல் ஓடுது. இவங்க கூட அவங்க பேசுறது அவங்களுக்கு பாசிட்டிவா இருக்கான். யாருக்கு? அரோரா கூட கமருதீன் பேசுறது பாருக்கு பாசிட்டிவா இருக்கான். பாரு கூட கமருதீன் இருக்குது அரோராவால தாங்கிக்க முடியலையா? பாருவுக்கும் அரோராக்கும் பயங்கரமான ஒரு கான்வர்சேஷன் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்லயும் இல்ல, கட் பண்ணி தூக்கியிருக்காங்க. பாரு ஏதோ ஒரு வார்த்தைகளால அரோராவை திட்டினாங்கன்னு சொல்றாங்க, எனக்கு தெரியாது. ஏன்னா இப்ப அரோரா பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் பார்த்தா ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, ஏன் அப்படி பேசணும், என்னை ஏன் அப்படி பேசணும் அப்படின்லாம் வந்து வார்த்தைகள் வருதை பார்க்க முடியுது. அப்ப என்ன பேசுனாங்க? கமருதீன் கூட அரோரா பேசுறது பாசிட்டிவா இருக்காம், பாருக்கு பாசிட்டிவா இருக்காம். பாருவும் அரோராவும் உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இதுல அரோரா அழுது தள்ளுறாங்க. ஐயோ என்ன அழுது புலம்புறாங்க, தள்ளுறாங்க. அதுல ஒண்ணு ஒண்ணு வேற எழுதி வச்சிருக்காங்க, I miss my home, I miss my இதுன்னெல்லாம் லிப்ஸ்டிக் வச்சு எழுதி அதை கிழிச்சு அதை போட்டு என்ன என்னங்க எனக்கு புரியல. எல்லா விதமான ஆட்களும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்காங்க தான். ஆனா நீங்க இவ்வளவு தூரம் ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு புனிதமான ஒரு பொண்ணுன்றதை எங்களால் நம்ப முடியலையா அரோரா? பாரு ஒரு சைடு விட்டுருங்க, பாரு கூட வந்து கேமராக்காக எது வேணாலும் பண்ணக்கூடிய ஒரு ஆள்னு வச்சுக்கோங்களேன். அவங்க இப்போ இப்போ போட்டிருக்க காஸ்டியூம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அவங்க அவங்க என்ன காஸ்டியூம்ல இருந்தா இறங்கி ஆடுவாங்க, என்ன காஸ்டியூம்ல இருந்தா காதல் இந்த மாதிரி இதுக்கு வருவாங்க அப்படின்றது நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த வாரம் வெளியே இருந்து அவங்களுக்கு அனுப்பியிருக்க காஸ்டியூம்ஸ் வச்சு பார்க்கும்போது இந்த வாரம் ஃபுல்லாக லவ் கண்டென்ட்டு, ம் சண்டை போடுற கண்டென்ட்டுக்கு வேற மாதிரி காஸ்டியூம் வரும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வாரம் கேமரா கான்சியஸா கேமராக்கு என்ன கண்டென்ட் கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது சரி காதலுக்குள்ள போறான்னு பார்வதி எடுத்திருக்க முடிவும், அரோரா வந்து பாத்தீங்கன்னா இவங்க எடுத்திருக்கக்கூடிய முடிவும் எதனால என்ன காரணம் அப்படின்லாம் நமக்கு தெரியாது. பட் ஒரு விஷயம் உறுதியா தெரியுது, இவங்க ரெண்டு பேரும் ட்ரை பண்ற விஷயங்கள் மக்களுக்கு வந்து வெளியே கிரிஞ்சா மட்டும்தான் இருக்கு. நான் எந்த வீடியோலையும் எங்கேயுமே வந்து ஓகே இது இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை டிஸ்கஸ் பண்றது கூட தயாரா இருக்க ஆட்கள் பார்க்கல. கிரிஞ்சு கண்டென்ட் எதுக்குடா அந்த தேவையில்லாத வேலை இப்படி அப்படி இப்படி தான் நான் பார்க்குறேன். அப்பார்ட் ஃப்ரம் பிஆர்ஸ் இந்த கண்டென்ட்டை பத்தி பேசுறது கூட யாருக்குமே விருப்பம் இல்லை அப்படின்னு தோணுது. உங்களோட கருத்துக்கள் என்ன கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. பட் லைவ்ல பாக்குறதுக்கு ரொம்ப காண்டாகுது இந்த கண்டென்ட். எப்பதான் கண்ணு வீங்குச்சுன்னு காட்டுங்கடான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கண்ணு வீங்குனா போடுறேன்.